السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கி இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நம்முடைய இறைவனிடத்தில் நாம் ஏராளமான கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். நம்முடைய ஒவ்வொரு தேவைக்காகவும் அவனிடத்திலே கையேந்தி மன்றாடுகின்றோம். இப்படி நாம் நமக்காக, நம்முடைய குடும்பத்துக்காக துவா செய்யக்கூடிய நேரத்திலே அதே போன்று பிறருடைய நலனுக்காகவும் அடுத்தவருடைய தேவைக்காகவும் துவா செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் தன்னோடு வந்து உரையாடி கொண்டிருந்த சில சந்தேகங்களை கேட்ட நபித்தோழர்களுக்காக என்ன செஞ்சிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ், அந்த உரையாடல் முடியக்கூடிய தருவாயில அவங்களுக்காக ரசூலுல்லாஹ் துவா செய்வாங்க. அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக, அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பானாக, அல்லாஹ் உங்களை பரிசுத்தப்படுத்துவானாக. இப்படியெல்லாம் என்ன செஞ்சிருக்காங்க ரசூலுல்லாஹ், ஸ்பாட்லேயே தனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தன்னிடத்துல வந்து கேட்ட எத்தனையோ தோழர்களுக்காக துவா செய்திருக்கிறார்கள். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு இடத்துல சொல்லி காட்டுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, மன் தஆலி அஹிஹி பி லஹ்ரில் கைப் காலல் மலக்குல் முவக்கல் பிஹி ஆமீன் வலக்க பிமிஸ்லி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஒருவர் தன்னுடைய கண்ணெதிரே இல்லாத ஒரு சகோதரருக்காக, தம்முடைய சகோதரருக்காக பிரார்த்தித்தால் அதற்கென நியமிக்கப்பட்டுள்ள வானவர் என்ன செய்வாரு? ஆமீன் என்று சொல்லுவார். அதற்காக நியமிக்கப்பட்ட ஒரு வானவர் ஆமீன் என்று சொல்லுவார். இறைவா, இதை ஏற்றுக்கொள்வாயாக, அது மட்டுமில்லை அதே போன்றே உமக்கும் கிடைக்கட்டும் என்று அவர் கூறுவார். நம்ம யாருக்காக நம்ம துவா செய்யறோமோ பிறருடைய நலனுக்காக தான் நம்ம துவா செய்வோம். அப்படி துவா செய்யும் பொழுது ஒரு வானவர் பிரத்யோகமாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, இதற்காக நியமிக்கப்பட்டு அவங்க ஆமீன் சொல்லுவாங்க. ஆமீன் சொல்லிட்டு இவர் யாருக்காக எதை கேட்கிறாரோ அதே மாதிரி அல்லாஹ் இவருக்கு நீ கொடு. சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, கண்ணெதிரே இல்லாத தம்முடைய சகோதரர்களுக்காக நாம் துவா செய்தோம் என்று சொன்னால் அந்த துவாவை மலக்குமார்கள் என்ன செய்றாங்க, நமக்காக கேட்கிறாங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, நீங்க பார்க்கலாம், நம்ம தொழுகையில அத்தஹியாத்து ஓதுறோமா இல்லையா? இந்த அத்தஹியாத்து கூட எல்லா மூமின்களுக்காக நம்ம என்ன செய்யறோம், துவா செய்யறோம். எல்லா இறை அடியார்களுக்காக நம்ம துவா செய்யறோம். எல்லா நல்ல அடியார்களுக்காக நம்ம துவா செய்யறோம். அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். என்ன அர்த்தம் இதுக்கு? ஏனைய அனைத்து நல்லடியார்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. ஒவ்வொரு தொழுகையில் அத்தஹியாத்து என்ன செய்றோம், பிற சகோதரர்களுக்காக நாம் துவா செய்கின்ற மாதிரியே அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ரசூலுல்லாஹ் மூலமா நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். அப்ப இதை உணர்ந்து செயல்படக்கூடியவங்களா இருக்கணும். நம்ம இடத்துல எத்தனையோ மக்கள் வந்து துவா செய்ய சொல்லுவாங்க, துவா செய்யுங்க எனக்காக, இந்த விஷயத்துக்காக துவா செய்யுங்க, நான் கடன் பட்டிருக்கிறேன், நான் கஷ்டப்படுறேன், என்னுடைய குடும்பத்தில் இன்னார் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, அதற்காக நீங்க என்ன செய்ய துவா செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது நாம் அதை என்ன செஞ்சிட வேணாம், அலட்சியப்படுத்தி விட வேண்டாம். அவருக்காக நாம் துவா செய்யக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல ஒரு அற்புதமான ஒரு துவா நமக்கு கத்துத்தரான். 59வது அத்தியாயத்துல 10வது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான், ரப்ப நக்ஃபிர் லனா வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். அற்புதமான துவா. இந்த துவாவை பார்த்தீங்கன்னு சொன்னா ஏனைய சகோதரர்களுக்காக கேட்கக்கூடிய துவா. எங்கள் இறைவனே, எங்களையும் இறை நம்பிக்கை கொள்வதில் எங்களை முந்திக் கொண்ட எங்கள் சகோதரர்களையும், யாரெல்லாம் மூத்தா போனாங்களோ அவங்களுக்காக இறை நம்பிக்கையோடு எங்களை முந்திக் கொண்ட எங்கள் சகோதரர்களையும் நீ மன்னிப்பாயாக. இறை நம்பிக்கை கொண்டோர் மீது எங்கள் உள்ளங்களில் குரோதத்தை ஏற்படுத்தி விடாதே, வன்மத்தை ஏற்படுத்தி விடாதே, நல்ல ஒரு எண்ணத்தோடு நாங்க பழகணும் அப்படிங்கிற மாதிரியான துவா. இறை நம்பிக்கையாளர்கள் மீது எங்கள் உள்ளங்களில் குரோதத்தை ஏற்படுத்தி விடாதே, எங்கள் இறைவனே நீயே கருணை உள்ளவன், நிகரிலா அன்பாளன் என்று அவர்கள் இறைஞ்சுவார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான், சில நல்ல அடியார்கள் குறித்து அவர்களுடைய துவா குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அன்புக்குரியவர்களே, இந்த துவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி தந்த விஷயம் எல்லாம் பார்க்கும் பொழுது நாம் நமக்காக எப்படி துவா செய்கின்றோமோ அதே போன்று நம்முடைய சகோதரர்களுக்காக நாம் என்ன செய்வோம், துவா செய்யக்கூடிய மக்களா இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்கள்ட்ட ஒரு இளைஞர் வந்து ஒரு கேள்வி வந்து முன்வைக்கிறார். ஒரு இளைஞர் வந்து என்ன செய்றாரு, ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். என்ன கேள்வி முன்வைக்கிறாரு? டேஞ்சரான கேள்வி, ரொம்ப டேஞ்சரான கேள்வி. என்ன கேள்வி வைக்கிறான்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு விபச்சாரம் செய்ய அனுமதித்தாங்க அப்படின்னு கேட்கிறார். எனக்கு விபச்சாரம் செய்ய அனுமதித்தாங்கன்னு. எவ்வளவு பெரிய கேள்வி பத்திலா? இப்படி யார்கிட்ட போய் கேட்கிறாங்க? ரஹ்மத்திலில் ஆலமீன், உலகத்துக்கு அனுப்பப்பட்ட அருட்கொடை, இறுதி இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்ககிட்ட போய் கேட்கிறாங்க. ஆனா அவங்க அழகான மாதிரிக்கு பதில் சொல்றாங்க. நம்ம கிட்ட சில பேர் ஒரு மோசமான ஒரு குண்டக்க மண்டக்கான ஒரு கேள்வி கேட்டா வைங்களேன், நம்ம பதில் சொல்லக்கூடிய விதமே வேற மாதிரி இருக்கும். அவரை மதிக்க மாட்டோம், அவருக்கு ஏடாகடமா பதில் சொல்லிடுவோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த இளைஞருடைய அந்த எண்ணத்தை புரிந்து கொண்டு என்ன செய்றாங்க, இவருக்கு எப்படி பதில் சொன்னா இவர் புரிவாரு என்ற அடிப்படையில இந்த கேள்விக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அழகான மாதிரிக்கு பதில் கொடுக்கறாங்க. உடனே என்ன செய்யறாங்கன்னா, மக்கள்லாம் என்ன செய்றாங்க, அவரை நோக்கி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்ட உடனே எல்லாரும் வந்து என்ன செய்றாங்க, தடுத்து நிறுத்துறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் அவங்களெல்லாம் ஆசுவாசப்படுறாங்க, இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அழகான ஒரு பதிலை கொடுக்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க கேட்கிறாங்க, இந்த மாதிரி நீ கேட்கிறியம்மா, இதை உன்னுடைய தாய்க்கு நீ விரும்புவியா அப்படின்னு கேட்கிறாங்க. அடுத்த கேள்வி ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இதை உன்னுடைய தாய்க்கு நீ விரும்புவியா? அப்ப அவர் சொல்றாரு, யார் சொல்ல விரும்ப மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உன்னுடைய சகோதரிக்கு நீ விரும்புவியா? அல்லாஹ்வுடைய இது நான் விரும்ப மாட்டேன். உன் மனைவிக்கு நீ விரும்புவியா? அல்லாஹ்வுடைய இது நான் விரும்ப மாட்டேன். உண்மையிலேயே எந்த மனுஷனும் விரும்ப மாட்டான், எவனும் என்ன செய்ய மாட்டான். அதாவது தன்னுடைய மனைவி ஒரு அந்நியான்ட்ட லைட்டா சிரிச்சு பேசினா நம்மளுடைய உள்ளம் தாங்குமா? தாங்காது, உண்மை தாங்காது. எப்படி நீ பேசணும், கொதிச்சிருவோம். அதனால தான் சில நேரங்கள்ல பல கொலைகள் நடக்கிறது காட்சியை பார்க்கிறோம். என்ன காரணம் கொலைகள் நடப்பதுன்னு காரணம்? கள்ள காதல். இவன் அவன்கிட்ட பேசுறான், இது தவறான உறவு வச்சிருந்தா என்று என்ன செய்யறான், இது கொதித்து எழுவும், அந்த உள்ள தாங்காது, இது எவனுமே தாங்க மாட்டான். அதனால தான் ரசூல் இப்படி கேட்கிறாங்க, உன் மனைவிக்கு விரும்பியா, உன் தாய்க்கு விரும்புவியா, உன்னுடைய சகோதரிக்கு விரும்புவியான்னு கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரே நான் என்ன செய்ய மாட்டேன், அப்படி விரும்ப மாட்டேன் அப்படி சொன்ன உடனே இதே போன்றுதானே மற்றவங்களுக்கும் அடுத்த பெண்களுக்கு இதே மாதிரி தானே. அப்ப நீ விபச்சாரம் செய்வையா என்று கேட்கும் பொழுது, விபச்சாரம் செய்ய அனுமதி கேட்கும் பொழுது ரசூல் என்ன செய்றாங்க, அந்த இளைஞருக்கு இப்படி ஒரு பதிலை சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக துஆ செய்றாங்க. அந்த இளைஞருக்காக என்ன செய்றாங்க, தன்னுடைய கரத்தை அந்த இளைஞர் மேல் கையில வைத்துட்டு என்ன செய்றாங்க, கையை வச்சுட்டு அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, அல்லாஹும்ம ஃபிர் லஹு, அல்லாஹும்ம ஃபிர் தம்பஹு வ தஹீரஹு கல்பஹு வ ஹஸ்னு ஃபர்ஜஹு, இறைவா இவரது பாவத்தை நீ மன்னிப்பாயாக, இவரது பாவத்தை நீ மன்னிப்பாயாக, இவரது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவாய். எவ்வளவு பெரிய துவா பாருங்க. ஒரு உள்ளத்துல ஒரு கலக்கை ஏற்பட்டவன தான் வந்து கேட்கிறாரு, ஒரு கோளாறு வந்தவொடனே கேட்கிறாரு. ரசூலுல்லாஹ் அது சார்ந்து என்ன செய்றாங்க, அந்த இளைஞருக்காக துவா செய்றாங்க. இறைவா இவருடைய உள்ளத்தை நீ பரிசுத்தப்படுத்துவாய்ன்னு சொல்லிட்டு அடுத்தது கேட்கிறாங்க, இவரது கற்பை பாதுகாப்பாயாக, இவரது கற்பை இவர் பரிசுத்தமா வாழணும், ரிலேட்டடான துவா. அப்ப இது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல தன்னுடைய தோழர்களுக்காக அது அவர்களுக்காக துவா செய்திருக்கிறார்கள். இது மாதிரி நாம நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சகோதரர்களுக்காக பிற மக்களுக்காக துவா செய்யக்கூடிய நிலையை ஏற்படுத்துவோம். அப்படி நாம் துவா செய்தோம் என்று சொன்னால் அது நமக்கு என்ன செய்யும், திரும்பும். அதற்காக வானவர் என்ன செய்வாங்க, துவா செய்வாங்க. இந்த நிலையை நம்முடைய வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் அப்படிப்பட்ட பிற மக்களுக்கு துவா செய்யக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கிய அல்புரிவான என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம.